திராவிட முன்னேற்ற கழகத்திலான அதன் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்பதை இந்த நிகழ்வு அறிந்திடுகிறது. தேமுதிக திமுக தலைமையிலான கூட்டணியில் சேர்ந்திருப்பதன் மூலம் எங்கள் கூட்டணி வெற்றி மேலும் உறுதியாகிறது.
திரு வீரபாண்டியன், அதே போல முதன்முறையா தேமுதிக திமுகவுடன் கூட்டணி அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன நோக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி வீழ்த்துவதுதான் என்னுடைய நோக்கம். பிஜேபி தலைமையிலான கூட்டணியை வீழ்த்துவதுதான் என்னுடைய நோக்கம். எனவே அந்த நோக்கம் நல்ல நோக்கம். இயல்பாக வந்து போகிற தேர்தல் அல்ல இந்த தேர்தல். அரசியல் கட்சிகள் பல கட்சி இயங்குமுறை கொண்ட இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் அரசியல் கட்சிகள் தோற்பது வெற்றி பெறுவது இயல்பு. ஆனால் ஜனநாயகம் தோற்றுவிடக்கூடாது. பிஜேபி வெற்றி பெறுகிற இடங்களெல்லாம் ஜனநாயகம் தோற்கிறது. அதுபோல் தமிழ் மண்ணில் ஜனநாயகம் தோற்றுவிடக் கூடாது என்பதற்காக தான் திமுக தலைமையில் கூட்டணி அமைந்திருக்கிறது. எனவே ஜனநாயகத்தை காக்கிற இந்த பெரும்போரில் எங்கள் கூட்டணியில் அமைந்து வந்து சேர்ந்திருக்கிற தேமுதிகவை நாங்கள் வரவேற்கிறோம். திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி தான் வெல்லும், வெற்றி பெறும் என்பதற்கு இந்த நிகழ்வு அறுதியிடுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திலான அதன் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்பதை இந்த நிகழ்வு அறிந்திடுகிறது. தேமுதிக திமுக தலைமையிலான கூட்டணியில் சேர்ந்திருப்பதன் மூலம் எங்கள் கூட்டணி வெற்றி மேலும் உறுதியாகிறது.
திரு வீரபாண்டியன், அதே போல முதன்முறையா தேமுதிக திமுகவுடன் கூட்டணி அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன நோக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி வீழ்த்துவதுதான் என்னுடைய நோக்கம். பிஜேபி தலைமையிலான கூட்டணியை வீழ்த்துவதுதான் என்னுடைய நோக்கம். எனவே அந்த நோக்கம் நல்ல நோக்கம். இயல்பாக வந்து போகிற தேர்தல் அல்ல இந்த தேர்தல். அரசியல் கட்சிகள் பல கட்சி இயங்குமுறை கொண்ட இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் அரசியல் கட்சிகள் தோற்பது வெற்றி பெறுவது இயல்பு. ஆனால் ஜனநாயகம் தோற்றுவிடக்கூடாது. பிஜேபி வெற்றி பெறுகிற இடங்களெல்லாம் ஜனநாயகம் தோற்கிறது. அதுபோல் தமிழ் மண்ணில் ஜனநாயகம் தோற்றுவிடக் கூடாது என்பதற்காக தான் திமுக தலைமையில் கூட்டணி அமைந்திருக்கிறது. எனவே ஜனநாயகத்தை காக்கிற இந்த பெரும்போரில் எங்கள் கூட்டணியில் அமைந்து வந்து சேர்ந்திருக்கிற தேமுதிகவை நாங்கள் வரவேற்கிறோம். திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி தான் வெல்லும், வெற்றி பெறும் என்பதற்கு இந்த நிகழ்வு அறுதியிடுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு வீரபாண்டியன்.
வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி சார். நன்றி, நன்றி.